गजाननं भूतगणादिसेवितं कपित्थजम्बू फलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणं नमामि विघ्नेश्वरपादपङ्कजम्। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது தேவ வழிபாட்டுக்கு உரியது. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தமிழ் மாதங்கள் பௌர்ணமியை மனசில் வச்சு தான் பேரிடப்பட்டிருக்கு. எந்த மாசத்துல சித்திர நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருதோ அந்த மாசத்துக்கு சித்திர மாசம்னு பேர். எந்த மாசத்துல விசாக நட்சத்திரத்துல பௌர்ணமி வருதோ அந்த மாசத்துக்கு வைகாசி மாதம்னு பேர். எந்த மாசத்துக்கு ஆஷாட நட்சத்திரத்துல பௌர்ணமி வருதோ அதுக்கு ஆடி மாசம் அப்படின்னு பேர். போன மாசம் ஆடி மாச பௌர்ணமி, அதை குரு பூர்ணிமா அப்படின்னு நம்ம கொண்டாடணும். எல்லா பௌர்ணமிகளுமே தேவ வழிபாட்டுக்கு பயன்படுத்தப்படுது. சித்திரையிலிருந்து நீங்கள் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி வரும்போதும் கணக்கு போட்டுக்கலாம். அது மாதிரி இந்த மாதம் ஆவணி ஸ்ராவண நட்சத்திரத்தில், அதாவது திருவோண நட்சத்திரத்தை ஒட்டி பௌர்ணமி வர்றதுனால ஆவணி அப்படின்னு இந்த மாசத்துக்கு பேர்.
அவிட்டம் நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் பக்கத்தில் இருக்கிறதுனால பௌர்ணமி சில சமயங்களில் அவிட்டத்திலையும் வரலாம். அதை ஒட்டி இன்னைக்கு ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஓரொரு பௌர்ணமியும் தெய்வ வழிபாட்டுக்கு அப்படின்னு பெரியவங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க. அமாவாசை அப்படிங்கிறது பித்ரு வழிபாட்டுக்கு, பௌர்ணமி அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு. இந்த ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது வைதிக சம்பிரதாயத்தில் ரொம்பவும் முக்கியமான நாள். போன மாதம் குரு பூர்ணிமா கொண்டாடணும். இந்த மாதம் நமது பாரம்பரிய கல்வி ஆண்டு தொடங்குற நாள். ஆவணி அவிட்டத்துக்கு அன்னைக்கு புது பூணூல் போட்டு காயத்ரி ஜபம் பண்ணி மன்யுர கார்ஷி காமோ கார்ஷி மந்திரங்கள் ஜபம் பண்ணி இதுல இருந்து 6 மாசத்துக்கு இந்த கல்வி 6 மாசம் தியரிட்டிக்கல் கல்வி நடக்கும். அடுத்தது தை மாசத்துல இருந்து 6 மாசம் ப்ராக்டிக்கல் கல்வி நடக்கும். இந்த மாதிரி நம்முடைய பெரியவங்க டிசைன் பண்ணி வச்சிருந்தாங்க. அதனால ரிக் உபாகர்மம், யஜுர் உபாகர்மம், அந்த மாதிரி ரிக் வேதிகளும் யஜுர்வேதிகளும் சாமவேதிகளும் எல்லாரும் புதிதாக பூணூல் போட்டு அவர்களுடைய கல்வியை மீண்டும் தொடங்கக்கூடிய ஒரு விசேஷமும் இந்த நாளில் உண்டு. பௌர்ணமி அப்படிங்கிறது போன வகுப்புல அல்லது முதல் தடவை நான் வரும்போது சொல்லியிருந்தேன். சந்திரன் ஒரு சாபத்தின் காரணமாக தன்னுடைய கலைகளை பூரணத்துவத்தை இழந்தபோது ஒரு உறவு, பார்வதியினுடைய உறவு முறையில் அவருக்கு அண்ணனான சிவபெருமான் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ண சிவபெருமான் சந்திரனுடைய பூரண கலைகளையும் திருப்பி வளர வரம் கொடுத்தார். அது குஜராத்தில் உள்ள சோமநாத் அப்படிங்கிற இடத்துல நடந்த விஷயம்.
சந்திரன் தன்னுடைய முழு கலைகளையும் திரும்ப பெற்ற நாள் இந்த பௌர்ணமி. ஒரு மனிதன் தன்னுடைய எல்லா கலைகளையும் திரும்ப பெறுகிறதுக்கு தேவ வழிபாடு வேணுங்கிறதுனால இந்த நாள தேவ வழிபாட்டுக்குன்னு பெரியவங்க வச்சிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு 16 கலைகள் அப்படின்னு பிரஷ்னோபனிஷத் மாதிரி வேதங்கள் சொல்லுது. இப்போ பூர்ணிமா அப்படிங்கிறது வார்த்தை, அதனுடைய இன்னொரு வார்த்தை தான் பௌர்ணமி அப்படிங்கிறது. மூல வார்த்தைங்கிறது பூர்ணிமா தான். பூர்ணம் அப்படிங்கிறது முழுமை அப்படிங்கிற அர்த்தத்தை தரக்கூடிய சம்ஸ்கிருத வார்த்தை. இதை வச்சு ஒரு மந்திரம் கூட இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த மந்திரம் எது தூரத்தில் இருக்கிறதாக, நம்ம எல்லாம் கடந்து இருக்கிறதாக, உலகத்தை கடந்திருக்கிறதாக நாம நினைக்கிறோமோ அந்த பொருளும் இறைவனும் பூர்ணம்தான். நாம ஜீவாத்மா அப்படின்னு நாம நினைக்கிற இதுவும் பூர்ணம்தான், முழுமையானதுதான். பொதுவாக நாம திருவிளக்கு பூஜையில கவனிச்சிருப்போம், ஒரு தாய் விளக்குல இருந்து விளக்கேற்றி அப்புறம் உள்ள எல்லா விளக்குகளையும் ஏற்றுவாங்க. தாய் விளக்குல இருக்கிற தீபமும் முழுமையானதுதான். அதற்கு பிறகு ஏற்றப்படுகிற எல்லா தீபங்களும் முழுமையானதுதான். பரமாத்மாவும் முழுமையானவர் தான், ஜீவாத்மாவும் முழுமையானவர் தான். தாய் விளக்கில் உள்ள தீபத்துக்கு எந்த விதத்திலும் மற்ற விளக்குகள் உள்ள தீபம் குறைஞ்சதில்லை. இனி தாய் விளக்கிலிருந்து தீபத்தை நம்ம எடுத்தோம், அதனால தாய் விளக்குல ஒளி குன்றி போச்சுதா அப்படின்னா இல்லை, அது தன்னுடைய முழுமையை எந்த விதத்திலையும் இழக்காமலேயே அப்படியே இருக்குது.
இனி அடுத்து ஏற்றுகிற விளக்குகள் ஒவ்வொரு விளக்கா ஏற்ற ஏற்ற அவைகளில் குறைவான வெளிச்சம்தான் வருதா அப்படின்னா அதுவும் இல்லை, அதுவும் முழுமையான வெளிச்சத்தோட வருது. பூர்ணம் அதக, அங்கிருப்பதும் பூர்ணம்தான். பூர்ணம் இதக, நம்மிடம் இருக்கிறதும் பூர்ணம்தான். பூர்ணாத் பூர்ணம் உதச்சியதே, அந்த பூர்ணத்திலிருந்து எது மேலானது, உயர்ந்தது, எங்கேயோ இருக்கிறது அப்படின்னு நாம நினைக்கிறோமோ அந்த பரம்பொருள்கிட்ட இருந்து பூர்ணத்திலிருந்து இந்த பூர்ணம், இந்த ஜீவாத்மா வந்தது. அந்த பூர்ணத்தில இருந்து பூரணம் அப்படியே இங்க வந்ததுனால அந்த பூரணத்துல எந்த குறைவும் வரல. பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ அவசிஷ்யதே. இங்கேயும் அதே பூரணம் அப்படியே இருக்கிறது அப்படின்ட்டு இந்த வேத மந்திரம். இது நான் தீப உதாரணம் மூலமாக சொல்ல முயற்சி பண்ணேன். இத கணிதம் மூலமாக இப்படி சொல்றவங்களும் இருக்காங்க. இங்க வேற வேற பெண்ட் ஆஃப் மைண்ட் இருக்கிறவங்களுக்கு புரியறதுக்காக வேண்டி இன்ஃபினிட்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க கணிதத்துல. அதை பூர்ணம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு இன்ஃபினிட்டியிலிருந்து இன்னொரு இன்ஃபினிட்டியை எடுத்தால் அந்த இன்ஃபினிட்டி அப்படி இன்ஃபினிட்டியாவே இருக்கும், இந்த இன்ஃபினிட்டியும் இன்ஃபினிட்டியாவே இருக்கும். எத்தனை இன்ஃபினிட்டி எடுத்தாலும் இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டியாவே இருக்கும், அதுல எந்த மாற்றமும் வராது. இப்படி நாம உணர்ந்து கொண்டால், அதாவது பொதுவா நமக்கெல்லாம் ஒரு உணர்வு, நான் இன்னாரு, எனக்கு ஒரு சிவி அல்லது ரெஸ்யூம், ஒரு பயோடேட்டா இருக்கு, என்னுடைய உயரம் இது, என்னுடைய நிறம் இது, என்னுடைய கனம் இது, இப்படியெல்லாம் நமக்கு ஒரு விவரங்கள் நாம நினைச்சு வச்சிருக்கிறோம். பொதுவாக நம்ம பத்தி கேட்டால் நாம இந்த விவரங்களை கொடுக்குறோம். பொதுவாக நீங்க கவனிச்சீங்கன்னா நாம நம்மளை பத்தி கொடுக்குற விவரங்கள் ஒன்று உடல் சார்ந்ததா இருக்கலாம், அல்லது நம்முடைய மனசு சார்ந்ததா இருக்கலாம். நான் சுகமா இருக்கிறேன், நான் துக்கமா இருக்கிறேன், நான் எரிச்சலா இருக்கிறேன். அல்லது புத்தி சார்ந்ததா இருக்கலாம். நான் பெரிய அறிவாளி, நான் முட்டாளு, எனக்கு மறதி. அல்லது நம்முடைய ஆனந்தம் சார்ந்ததா இருக்கலாம். நான் இப்போ சந்தோஷமா இருக்கிறேன், இப்போ சந்தோஷமாக இல்லை. இந்த மாதிரி தான் நாம பொதுவாக நம்மளை அடையாளப்படுத்துறோம். இவைகளுக்கெல்லாம் கடந்த ஒருத்தர் நாம அப்படிங்கிறத நாம எப்பவுமே கோட்டை விட்டுறோம். நாம முழிச்சிருக்கும் போது ஒரு நாம இருக்கிறோம். கனவு காணும் போது இந்த நான் இல்லை, தூங்கும் போது இந்த நான் இல்லவே இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நல்லா தூங்கி எழும்பின பிறகு முழிச்சுக்கிட்டு சொல்றோம், நான் சுகமா தூங்கினேன். அப்போ நாம தூங்கும் போது தூங்காம இருந்த ஆள் யாரு? கனவு காணுறத கனவுலிருந்து வெளிவந்த ஒரு நபர் சொல்றார், தூங்கினத தூக்கத்திலிருந்து வெளிவந்த ஒரு நபர் சொல்றார். அப்படி சொல்லக்கூடிய நபர் கனவுலையும் தூக்கத்திலையும் எங்க போறார்? இந்த மூணுலையும் தொடர்ச்சியாக ஏதோ ஒரு ஆள் இருந்தால்தான் அந்த ஆளால இந்த மூன்று நிலைகளை பத்தியும் பேச முடியும். கனவுல எது வருது? நம்முடைய இந்த அனுபவங்கள் தான் கனவா வருது. அப்ப இந்த அனுபவத்துக்கும் கனவுக்கும் ஒரு தொடர்புக்கு யாரோ ஒரு ஆள் இருக்காங்க. கனவுல பார்த்ததை இந்த அனுபவத்துல இருக்கிற ஆள் சொல்றாரு. அப்படியானா கனவுக்கும் இந்த அனுபவத்துக்கும் ஒரு ஆள் தொடர்புல இருக்கிறார். தூங்கி முடிச்ச பிறகு இந்த உலகத்துக்கு வந்து ஒருத்தர் நான் நல்லா தூங்கினேன்னு சொல்றார். அப்போ தூங்குற ஆளுக்கும் இந்த ஆளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இந்த மூணு நிலைகள்லையும் தொடர்பு இருக்கிற ஒருவர் யாரோ அவர்தான் உண்மையிலேயே நாம. பொதுவா நாம பராஞ்சிகானி வெதிரணத் ஸ்வயம்பூஹு தஸ்மாத் பராங் பஷ்யதி ந அந்தராத்மன் கடோபனிஷத்துல சொன்னது மாதிரி இயல்பாக நம்முடைய இந்திரியங்கள் வெளியே பார்த்து படைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம வெளியே பார்க்கிறோம். நம்முடைய இந்திரியங்கள் மூலமாக என்ன வருதோ அதுதான் உண்மைன்னு நினைச்சு வாழ்றோம். உண்மை நம்ம எதெல்லாம் இந்திரியங்கள் மூலமாக பார்க்கிறோமோ அது உண்மையே கிடையாது அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு தனி வேதாந்த வகுப்பு தேவைப்படும். ஆனாலும் நம்ம இந்திரியங்களால பார்க்கிற விஷயங்களை கண்ணு பாக்குது அப்படின்னா கண்ணு தான் பாக்குதா? ஒருத்தர் வேற கவனத்துல இருக்கிறார், கண்ணு திறந்திருக்கு, பாக்குறது இல்ல. உண்மையிலே கண்ணு தான் பாக்குதா அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணோம்னா, கண்ணுக்கு பின்னாடி ஒரு ஆள் இருந்து பாக்குறார் மனசு, அதுக்கு பின்னாடி இருந்து ஒரு ஆள் பார்க்கிறார் புத்தி, அதுக்கும் பின்னாடி நாம இருந்து பார்க்கிறோம் அப்படிங்கறது நாம உணர முடியும். கேனோபனிஷத் மாதிரியான நூல்கள், திருக்கிருஷ்ய விவேகம் மாதிரியான நூல்கள் இதை பத்தி விரிவா பேசுது. அப்போ கண்ணு இருந்தும் பல பேர் பார்க்கறது இல்லை, கண்ணு இல்லாம இருந்தும் பார்க்கிறவங்களும் இருக்காங்க உலகத்துல. அப்போ பார்க்கறது யாரு? அந்த ஆள் தான் உண்மையான நாம. அப்போ நாம இந்த உலகத்துல பார்க்கறது தான் உண்மை. கண்ணு காது மூக்கு வழியாக ஐந்து புலன்கள் வழியாக அறிகிறது தான் உண்மைன்னு ஒரு மயக்கத்துல இருக்கிறோம், அறியாமையில் இருக்கிறோம். ஆனால் ஒன்னு முக்கியமான ஒன்றை கோட்டை விட்டுறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஆத்ம சைத்தன்யம் இருக்கு, பூரணம் இருக்கு அப்படிங்கறத நம்ம கோட்டை விட்டுறோம். ஒரு உதாரணத்துக்கு உங்ககிட்ட இந்த அறையில என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு ஒரு பட்டியல் எடுங்கன்னு சொன்னா, நீங்க ஒரு பட்டியல் எடுப்பீங்க. அந்த பட்டியலில் இந்த அறையில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் இருக்கும், ஒரே ஒரு பொருளை தவிர. எப்படி நீங்க இந்த உலகத்தை கணக்கு போடும்போது எல்லாத்தையும் கணக்குல எடுப்பீங்க, எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற ஆத்மாவை பூரணத்தை கோட்டை விட்டுருவீங்களோ, அதே மாதிரி இந்த அறையில இருக்கிற பொருட்களை பட்டியல் எடுக்க சொன்னா ஒரே ஒரு பொருளை நீங்க கோட்டை விட்டுருவீங்க. அது இந்த அறையில இருக்கக்கூடிய ஒளி. எந்த வெளிச்சத்தினால ஒவ்வொரு பொருளையும் நீங்க பாக்குறீங்களோ அந்த வெளிச்சத்தை கோட்டை விட்டுருவீங்க. அது மாதிரி இந்த உலகத்துல ஒவ்வொரு விஷயங்களை நாம ஐந்து புலன்கள் மூலமாக உணரும் போதும் ஆத்மாவினால தான் அதை உணர்றோம் அப்படிங்கிறத நாம கோட்டை விட்டுறோம். இனி இந்த நான் அப்படின்னு நாம சொல்லும் போது, அது நாம சின்ன குழந்தையா இருக்கும்போது நான் நான் சொன்னோம், இளமையில இருக்கும் போதும் நான் நான் சொன்னோம், முதுமையில இருந்த போதும் நான் நான் சொன்னோம். அப்போ நம்முடைய உடல் மாறுது, அதுக்கு பின்னாடி மாறாத ஒரு ஆள் இருக்குங்கிறத நம்ம எப்பவுமே மறந்துடுறோம். இதே மாதிரி இந்த இன்னைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கிறோம், அன்னைக்கு நான் சொல்றோம், நாளைக்கு இன்னொரு ட்ரெஸ் போடுறோம், அன்னைக்கு நான் சொல்றோம், நாளை கழிச்சு இன்னொரு ட்ரெஸ் போடுறோம், அப்பவும் நான் சொல்றோம். ட்ரெஸ்ஸு மாறிக்கிட்டே இருந்தாலும் நான் மாறுறதில்லை, உடல் பருவங்கள் மாறிட்டு இருந்தாலும் நான் மாறுறதில்லை, நம்முடைய ஜென்மங்கள் மாறிட்டு இருந்தாலும் நான் மாறுறதில்லை. வாசாம்சி ஜீர்ணானி யதா விகாய அப்படின்னு கீதையில பகவான் சொல்றார். அதே மாதிரி இந்த உடலுக்கு கௌமாரம் யௌவரம் ஜரா, பருவங்கள் மாறினாலும் நாம மாறுறதில்லை அப்படின்னு பகவான் சொல்றார். இப்ப நம்முடைய சாதனை, நம்முடைய பயிற்சி, நம்முடைய நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, பூரணம் இல்லாத ஒரு பொருள்னு நம்மளை நம்ம நினைக்கிறோம். அதுல இருந்து ஒரு காலமும் நிரந்தரமான இன்பம் வர முடியாது. நமக்கு நித்தியமான இன்பம் வரணும்னா நாம நமக்குள்ள இருக்கக்கூடிய பூர்ணத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த பூர்ணிமா நமக்கு உதவட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி,
ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம் தத்சத். சர்வம் பிரம்மார்ப்பணமஸ்து. ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணமஸ்து.